சர்மி, இனி அடுத்த பரீட்சை உனக்கு என்னைக்கு?
செவ்வாய்க்கிழமை டி.
செவ்வாய்க்கிழமையா? இது அன்னைக்கு தானே அம்மைக்கு பிறந்த நாள். நீ எப்ப ஸ்கூலுக்கு போகணும்ல?
ஆமா, நான் மத்தியானம் வந்துருவேன். நீ காலேஜ் போறியா?
என்ன செய்யன்னு தெரியல பாத்துக்க. அம்மா எப்படி விரட்டி விட்டுருவாவ. என் பிறந்த நாளுக்கெல்லாம் அப்படி பெருசா ஒண்ணு கொண்டாடண்டா அப்படி இப்படிம்பாவ. என்ன செய்ய?
நானும் ஒரு 2-3 மணி போல தான் வருவேன். நீ ஒரு 3 மணிக்கு வந்துரு.
அப்படியெல்லாம் விட மாட்டாவடி, 4 மணி ஆகும்.
அப்படியா? அப்போ சித்தியெல்லாம் கூப்பிடணும்னு சொல்லியிருக்கலாம். எல்லாரும் ராத்திரி தானே வருவாவ. அப்படியே சாயந்தரத்துக்கு மேல நம்ம கேக் வெட்டுவோம்.
அப்படியே சொல்லியா? நான் என்ன தெரியுமா யோசிச்சு வச்சிருந்தேன்? உனக்கு லீவ்னா நானும் லீவ் எடுத்துட்டு வீட்ல இருக்கலாம்னு நினைச்சிருந்தேன்.
இல்ல சந்தியா, அன்னைக்கு எனக்கு பரீட்சை, லீவ்லாம் எடுக்க முடியாது.
ஆட்டு ஆட்டு. மக்களே. ஆ, என்னம்மா? சீக்கிரம் காப்பி குடிட்டு எவ்வளவு நேரம் வச்சிட்டு இருக்கா? ஆறி போயிர போகுது. ரொம்ப சூடா இருக்கும், அதான் மெதுவா குடிச்சிட்டு இருக்கேன். சரி சரி, குடி. குடிச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு சின்ன உள்ளி மட்டும் உடைச்சுதா. ஏம்மா, ரெண்டு மூணு உடைக்கிறதுக்கு நானா வரணும்? நீங்க உடைக்க வேண்டியதுதானே? வேலை நிறைய கிடக்கும் மக்கா. உனக்கு இன்னைக்கு லீவு தானே காலேஜ்? ஆமா, லீவு தான். மாரி ஏட்டி, உனக்கு உண்டா?
எனக்கு இனி செவ்வாய்க்கிழமை போனா போதம்மா, லீவ் தான்.
அப்படியா? அப்போ பரவாயில்ல, ரெண்டு பேரும் வீட்ல இருக்கலாம். நீங்க ஹோட்டலுக்கு போயிருவீங்களோ? ஆமாக்கா, போகணும்ல மாதிரி. வீட்ல எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போற, ரெண்டு பேரும் இருந்துக்கிடுங்க வீட்ல. எம்மா, யாம இப்பமெல்லாம் டெய்லி ஹோட்டலுக்கு போயிருதியே? வீட்ல நாங்க இருக்கும் போதாவது இருக்கலாம்ல, ஜாலியா இருக்கும் முன்னாடிலாம். இப்போ வீடே வெறிச்சோடி போய் இருக்கு. என்னத்துக்கு லீவ் விடியாவளோன்னு இருக்கு. ஏட்டி, கடை ஒண்ணு தொடங்கிட்டா சும்மா சும்மாலாம் அடிச்சு போட முடியாது நம்ம நினைச்ச நேரத்துக்கு. உங்களுக்கு அடிக்கடி லீவ் விடுவாவ, நான் அது மாதிரி பூட்டிட்டு இருக்க முடியுமா? மத்தியானத்துக்கு மேலதான் இப்ப அம்மா வந்துருவேனே. பாத்திரம் கழுவுறதுக்கு ஆள் போட்டாச்சு. இதுக்கு மேல அவன்கிட்ட என்னத்தை போட்டு கேட்கறதுக்கு எங்க அண்ணன்ட்ட? சரி சரி, நான் போய் வேலையை பாக்கேன். நீ சீக்கிரம் டீயை குடிச்சிட்டு வந்து உள்ளி மட்டும் எனக்கு உடைச்சு தாவா. ஆட்டுமா, போங்க. ஆ.
எக்கு.
ஆ, என்ன சர்மி?
ஏட்டி, இன்னைக்கு உனக்கு லீவு, எனக்கு லீவு. நம்ம ரெண்டு பேரும் அம்மாக்கு ஒரு சேலை எடுக்க போமா?
ஏடி, அம்மைக்கு தெரியாம நம்ம வெளிய எங்கேயுமே போக முடியாது. மாதிரி கண்டுபிடிச்சிட்டானா ஏசி விடுவா பாத்துக்க.
தெரியாம ஏன் போவு? தெரிஞ்சே போவோம், சொல்லிட்டு போவோம்.
என்னன்னு சொல்லுவா? இப்படி நாங்க சேலை எடுக்க போறோம் உங்க பிறந்த நாளைக்குன்னா சொல்லுவா. சர்ப்ரைஸ் அல்லாட்டி கொடுக்கணும்.
<laughs> அந்த அளவு கூட எனக்கு அறிவில்லாம இருக்கு. நானும் சேலை எடுக்க போகணும்னு சொல்ல போறது இல்ல, வேற ஏதாவது சொல்லிட்டு போவோம். ஏதாவது யோசி.
வேற, பேசாம உனக்கு ஏதாவது ஜெராக்ஸ் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு போமா?
ஜெராக்ஸ் கடைன்னு சொல்ல போறா? அதுதான் ஜெராக்ஸ் கடை நம்ம ஊருக்குள்ளே இருக்க, அங்கேயே எடுத்துக்கன்னு சொல்லிடுவா அம்மா மாதிரி.
ஆமா பாத்தியா, வேற என்னத சொல்ல? நீ ஏதாவது ஐடியா சொல்லு.
உனக்கு ஏதாவது சொல்லிட்டு போக மாட்டி, ப்ராஜெக்ட் அது இதுன்னு?
ஏடி, அதெல்லாம் ஃபைனல் இயர்ல தான் வரும். நான் இப்பதான் செகண்ட் இயர் படிக்க, எனக்கு ஒண்ணுமே கிடையாது.
ஏட்டி, சொல்லிட்டு போவோம் டி.
அப்படியே சொல்லியா?
ஆமா.
சரி, என்ன செய்ய, அம்மைக்காண்டி தானே. மாறி நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு உண்மையை சொல்லிடுவோன்னு. ஏம்மா, உங்களுக்கு சீலை எடுக்கிறதுக்கு தான் அப்படி சொல்லிட்டு போனேன்னு சொல்லிடுவோன்னு.
ஆ, ஆட்டு ஆட்டு. அம்மா ஹோட்டலுக்கு போவட்டு. மாதிரி நம்மகிட்ட இருக்க ரூபாலாம் எவ்வளவு இருக்குன்னு பார்த்துட்டு உண்டியல உடைச்சிட்டு அதுக்கப்புறம் அம்மைக்கு போய் துணி எடுத்துட்டு அந்த கேக் வாங்கிட்டு வந்துருவோம்.
ஏடி, கேக்க இப்பமே வாங்கி எங்க கொண்டு வைப்பா? அதெல்லாம் ஒண்ணும் நல்லா இருக்காது. நம்ம ஆர்டர் ஏதாவது கொடுத்துட்டு வருவோம். மாறி அன்னைக்கு வாங்கிக்கிடலாம்.
திரும்ப இன்னொரு நாள்னா நீ எப்படி போவா பேக்கலாண்டி? அதை பத்தி யோசிச்சு பாத்தியா?
ஏ தப்பல, இப்பமே வாங்கி வச்சா கேக் கெட்டு போயிரும். மாறி ஃப்ரிட்ஜுக்குள்ள வாங்கி வச்சாலும் அம்மா பாத்துருவாங்கல்ல.
ஆமா பாத்தியா?
ஆமா, அதுக்கு தான் சொல்லியே, நம்ம ஆர்டர் கொடுத்துட்டு வருவோம், அங்கேயே கேட்போம். வீட்லயே வந்து டெலிவரி பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஈஸி. இல்ல அப்படின்னா நம்மளே போய் வாங்கிடலாம்.
ஆட்டா ஆட்டா, அதான் அன்னைக்கு பாத்துக்கிடலாம்.
ஆ, இப்போ நீ கொஞ்ச நேரம் படி, மாறி அம்மா போனதுக்கு அப்புறம் போலான்னு.
ஆ, சரிக்கா.
மீனுமா, மீனு, மீனு, மீனு.
மீன் வந்திருக்க. நல்ல நேரம் குழம்பு வைக்கல. பாத்திரம் எடுக்கணுமே. ஏ சியானா, ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு வா. போய் நிக்க சொல்லுவோம். தங்க கவரை வாங்கியாவளோ என்னதான் தெரியல.
என்ன, யாரும் வந்த மாதிரி இல்ல.
என்ன, நில்லுங்க.
வாங்கம்மா வாங்க, என்ன மீன் வேணும்?
நீங்க முதல்ல என்னென்ன மீன் வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
மத்தி மீன், கொளிச்சால, பாறை, நண்டு, இறாலு எல்லாம் இருக்கு.
ஏய் அப்பா, பரவாயில்லையே, நண்டுலாம் கொண்டு வந்திருக்கீங்களே புதுசா.
நண்டு கிலோ 300 ரூபாமா.
300 ரூபா தானே, பரவாயில்லையே, விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கே. ஏக்கா, நண்டெல்லாம் வாங்கி செய்வீங்களா? அப்படியே நாமளே இதுவரை நண்டு குழம்பு வச்சதே இல்ல, அது எனக்கு தெரியாது பாத்துடுங்க. அப்படியே அன்னைக்கு வாங்கி வை, நான் எப்படி வைக்கணும்னு சொல்லி வைக்கிறியா? நீங்க என்னதுக்கு வாங்க போறீங்க? நான் நண்டு வாங்கலாம்னு தான் இருக்கேன் பாத்துக்க. அப்ப நீங்க வாங்குறது இல்ல, அதுல கொஞ்சோண்டு தாங்க, நான் வேற ஏதாவது மீன் வாங்கி. ஆமா, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் நண்டு என்னத்துக்கு வச்சுக்கிட்டு. சரி, நீ அப்படியே வாங்கு. இந்த மகேஷ காணலையே.
சீக்கிரம் எடுங்கம்மா, என்ன மீன் வேணும்னு அடுத்த தெருவுக்கு போகட்டு.
என்ன, ஒரே நிமிஷம் இருங்க, அந்த வீட்டுல உள்ள பிள்ளையும் வாங்கணும்னு சொல்லிச்சு, கூட்டிட்டு வந்துறேன்.
சரிம்மா, சீக்கிரம் போய் கூட்டிட்டு வாங்க.
ஆட்டு, ஆட்டு.
நீ மீன் எடு, அவில பாத்துட்டு இருக்கா.
பாக்கேன், என்னத்தை போட்டு வாங்க? நெத்திலி மீன் இருக்க, கூட்டு வைக்கலாமே. என்ன, ஒரு 50 ரூபாய்க்கு நெத்திலி மீன், 50 ரூபாய்க்கு சாலை தாங்க.
ஆ.
ஏ மகேஷ், எடி, மீன் வந்திருக்கு. ஆ, எக்கா, வாரேன். ஆ, வா வா.
ஏம்மா, எதுல போடியதுக்கு பாத்திரம் எங்க?
ஐயா, இந்த பிள்ளை எடுத்துட்டு வர சொன்னேன், எடுத்துட்டு வரலையே. ஏ சியானா, ஒரு பாத்திரம் எடுத்துட்டு வா. ஆ, அந்த மேல இருக்கிறத எடுத்து போடுங்கண்ணே. பிளேட்டா? மீன் வாங்குறதுக்கு எந்த தப்புலயாவது பிளேட் எடுத்துட்டு வருமா? சர்பத்துல எடுத்துட்டு வரணும். கொண்டு வந்திருக்கா பிளேட்டை தூக்கிட்டு. இழுச்சுக்கிட்டே நில்லு எப்பவுமே 24 மணி நேரமா. இதை தவிர வேற என்னத்த தெரியும்? கொண்டா, வீட்டுக்கு போ. என்ன, இதுல போடுங்க.
ஆட்ட.
நெத்திலியா வாங்கியிருக்கா வசந்தா? ஆமாக்கா, நெத்திலியும் கொஞ்சோண்டு சாலையும். ஆ, சரி சரி. என்னண்ணே, 50 ரூபாய்க்கு இவ்வளவுதான் தருவீங்களா? இன்னும் கொஞ்சம் போடுங்க.
போடியம்மா, அதுக்குள்ள ஏன் வாய விடுதிய? அடுத்தால எடுக்கேன்.
ஆ, ஆட்டு ஆட்டு.
நெத்திலி அவ்வளவுதான், அடுத்தால சாலை எடுக்கேன் என்ன?
ஆட்டு ஆட்டு.
என்னம்மா?
என்ன இது, என்னது? சாலை ஒரு 10 போல தானே இருக்கு, கூட ஒரு 10 போடலாம்ல.
ஏம்மா, விலை தெரியாம பேசிட்டு இருக்கிறீங்களோ? நான் தான் கொஞ்சம் அதிகமா போட்டிருக்கேன். வேற மீன்கார ரேட் எல்லாம் வாங்கிட்டு பாருங்களா, இதுக்கு பாதி தான் தருவாவ. ஒரு தட்டு நிறைய 100 ரூபாய்க்கு போட்டு கொடுக்கேன், இது காணாதான்.
ஆமா வசந்தா, எல்லாம் விலை கூடுதல் பத்துக்க. நாங்க ஹோட்டலுக்கு வாங்குவோம்ல, ஹோட்டலுக்கே வாங்கி முடிய மாட்டேங்குது.
ஹோட்டலாமா வச்சிருக்கிறிய?
ஆமா, இந்த ஊர்ல நாங்க ரோட்டு பக்கத்துல வச்சிருக்கோம்.
அப்ப அதுக்கு மீன் நம்மகிட்டயே வாங்கிக்கிடலாம்ல, ஏன் வேற ஆளுகிட்ட வாங்குறிய? வீட்டுக்கு மட்டும் இங்கிட்ட வாங்குறிய?
நீங்க தான் டெய்லி வர மாட்டேங்கிறீங்களே. முதல்ல உங்ககிட்ட தான் வாங்கணும்னு நினைச்சேன். மாறி இப்ப தொடர்ந்து வராதனால வேற ஒரு ஆள்கிட்ட பதிவா சொல்லியாச்சு பார்த்துடுங்க, அவர் வந்து தந்துட்டு போறாரு.
ஏம்மா, விலையெல்லாம் குறைச்சு எடுத்து போட்டு தாருமா, என்கிட்ட வாங்கிக்கிடுங்க.
சரிண்ணே, பாக்கேன். அவர்கிட்டயும் சொல்லிட்டேன் பத்தியில, பதிவா போட்டுட்டு இருக்காரு. இனி எப்படி மாத்ததுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உங்ககிட்ட வாங்கிக்கிட்டேன்னு.
ஆ, சரிம்மா. இப்ப வீட்டுக்கு என்ன மீன் வேணும்?
அதான் கேட்டோம்லானே, நண்டு.
ஆட்டு ஆட்டு, 1 கிலோ.
ஆமா.
ஆ.
ஏம்மா, என்னங்க, பாத்திரம் கேட்டீல்ல? ஆ, கொண்டாமக்கா. என்னம்மா வாங்க போறியா? நண்டுமா? நண்டா? ஐ ஜாலி, வாங்கி கறி வச்சு தரேன்னு. ஆ, சரி சரி. என்ன, இதுல போடுங்க. இப்பெல்லாம் இது நல்ல பணக்காரையில ஆயாச்சு. 300 ரூபா கொடுத்து நண்டெல்லாம் வாங்கி திங்காவாமா? வாவ், நண்டு.
என்ன, ஒரு கிலோ இன்னுமா வரல?
1 கிலோ போட்டாச்சு. நான் கூட ரெண்டு குளத்து நண்டு.
பரவாயில்லையே, நிறைய தெரியல.
<laughs> இவ்வளவு வாங்கியிருக்கா மாதிரி உனக்கு தராம இருக்க முடியுமாமா? பொரிச்சு சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, நாங்களாம் சின்ன பிள்ளையில குளத்து நண்டை தானே பிடிச்சு சாப்பிடுவோம். சூப்பரா இருக்கும்ல சுட்டு சாப்பிட்டா.
ம்.
சரி, நீ உள்ள கொண்டு வச்சுட்டு மாதிரி ரூபா எடுத்துட்டு வரேன்னு.
ஆட்டுமா.
மக்களே, வா உள்ள போவோம். ஆ, சரி.
ஏம்மா, உங்களுக்கு என்ன மீன் வேணும்?
என்ன, பால் சுறா மீன் இருக்கா?
பால் சுறா இல்லையம்மா, பாறை இருக்கு, வாங்கிக்கிடுதியா? அதுலயும் கொஞ்சம் நல்ல பால் ஊறும் பாத்துக்க.
அப்படியா, பால் சுறா இல்லையோ? கருவாடாவது வச்சிருக்கிறீங்களா?
கருவாடெல்லாம் கொண்டு வரலமா, நாளைக்கு வேணா கொண்டு வரட்டா?
ஆ, ஆட்டுனே. அப்ப பாறை ஒரு அரை கிலோ போதும்.
அரை கிலோ 350ன்னு.
ஆ, சரி சரி, பரவாயில்ல, தாங்க.
ஆட்டு.
நம்ம தான் பிச்சைக்காரி மாதிரி சாலை நெத்திலின்னு வாங்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தவையிலும் நண்டு பாறைன்னு வாங்கியாவ. அதுல பால் சுறா வேற கேக்கா. என்னக்கா, வீட்டுக்கு போகலையா? அந்த ஆள மீனை தூக்கிட்டு நின்னுட்டே நிக்கிறியே, காக்கா ஏதாவது எடுத்துட்டு போயிராம. கையில இருந்தா காக்கா எடுத்துட்டு போகுது. ஆமா, ஒருவேளை தூக்கிட்டு போயிட்டுனா பாத்திரத்தோடி. என்ன ஒரு மாதிரி நக்கல் பேச்ச பேசிட்டு இருக்கா? நான் என்னது நக்கலா பேசுனேன்? சும்மா தான் பேசி. உங்களுக்கு அப்படி தெரிஞ்சா நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏம்மா, என்ன அரை கிலோ?
ஆ, ரூபாய் எடுத்துட்டு வரேன். என்னன்னு வீட்டுல போய்.
ஆ, சரிம்மா, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
ஆ.
ஏம்மா, ரூபாயை கொண்டா.
என்ன, ரூபாய் இல்ல பத்துக்கிடுங்க, நாளைக்கு தாரேனா.
நானே இந்த ரூட்ல ஒரு வாரத்துக்கு ஒருக்கா தான் வாரேன். நீ நாளைக்கு தரேன்னா யார்கிட்ட கொண்டுமா கொடுக்கறதுக்கு? தா என்கிட்ட. உன்ட்ட இல்லைன்னா இந்த வீடு யார்கிட்டயாவது வாங்கி தான் ஒரு 100 ரூபா.
என்ன, வீட்டுல கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்ப அடுத்த வாரம் வரும்போது தாரேன். 100 ரூபா தானே?
ஏன் மீன் வாங்குறதுக்கு மட்டும் ஒரு மாதிரி இல்லையோ? அவகிட்ட கேட்கறதுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கான். ரூபா இல்லாம இதுல வேற அப்படி போடுங்க இப்படி போடுங்கன்னு என்கிட்ட பேச்சு வேற.
ஒரு 100 ரூபா தானே?
ஆமா, உனக்கு 100 ரூபாயா தானே தெரியும். நீ இப்படி எத்தனை வாட்டி பண்ணியிருக்கா? ஒரு நேரம் ரெண்டு நேரமா உனக்கு பாவம் பார்த்து முடியறதுக்கு? எப்ப மீன் வாங்கினாலும் ரூபா தரது கிடையாது. மாதிரி பெறத்தால சும்மா வீட்டுக்கு வந்து வந்து ரூபாயை தான் ரூபாயை தானே கெஞ்ச நீ விட்ட. அப்பதான் ரூபா கையில கிடைக்கும். இல்லைன்னா என்னைக்காவது தந்திருக்கிறியா நீ?
என்ன, தெருவுல கடந்துட்டு உங்களுக்கு தான் பேச தெரியும்னு ரொம்ப பேசாதுங்க. தாரேங்கம்ல, சொந்த வீடு அங்கதான் இருப்போம், எங்கேயும் போயிட மாட்டோம்.
அதுக்குள்ள எஸ்கேப் ஆயிட்டா?
மாமா, நாங்க அம்மா 300 ரூபா தர சொன்னவ.
ஆ, கொண்டாமா. இப்படி ரூபாயை தந்தால நல்லது.
ஏன் மாமா?
இது உங்க பக்கத்து வீட்டு பொம்பளை மீனை வாங்கிட்டு ரூபாய் தர மாட்டேக்குமா?
யார், வசந்தாத்தையா?
யாரெல்லாம் எனக்கு தெரியாது, அவியதான்.
தந்துருவா மாமா. என்ன, இந்தாங்க, 350 எடுத்துட்டு மீதி 150 தாங்க.
ஆட்டு.
ஏனே கோவமா இருக்கிறியே?
நீங்க ரெண்டு பேரும் எப்படி கரெக்டா ரூபா தாரிய? இன்னொரு பொம்பளை வாங்குச்சு பத்தியா, ரூபாயே தர மாட்டேக்கு பாத்துக்க.
ஆமா, அவ உள்ள காலத்திலயும் ஒரு ஆளுகளுக்கு ரூபா கொடுக்க மாட்டாளே. மாதிரி மீன் வாங்கிட்டு என்னைய கொடுப்பா? எல்லா ஆள்கள்ட்டையும் இப்படி ஏமாத்திட்டு தான் அலைவா. எங்க வீட்டுக்காரருக்கு அண்ணி பொண்டாட்டி தானே அவ. அதனால எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும்.
அப்படியா? நீங்களா அப்ப சொந்தக்காரவிய தானே?
ஆமா ஆமா.
அப்ப இவிட்ட வாங்கிட்டு விட்டுற வேண்டியதுதான். அப்ப சும்மா ஒவ்வொரு நேரமும் ரூபாய்க்குன்னு அலைய முடியாது நம்மளால. என்ன, 50 ரூபா.
என்னனே, 50 ரூபா தாரியே? 150 ரூபா வரும்ல.
அதான் 100 ரூபா உங்க அக்கா தரணும்ல, அதுக்காண்டி எடுத்துக்கிட்டேன். உங்க சொந்தக்காரவி தான், நீங்க சொந்தத்துக்குள்ள பாத்துக்கிடுங்க என்னனையும். நான் போறேன்.
பாவி மனுஷா. எத்தே, பாரு மக்கா, என்கிட்ட 100 ரூபா தந்துட்டு போறாரு. இவட்டெல்லாம் வாங்க முடியுமா ரூபா?
நீங்க வாயை வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியதுதானே? சொந்தக்கார வேலான்னு அவர் கேட்டாரா? உங்க வாயாலேயே தான் நீங்க கேட்டிய. ஆமா பத்தியா, நான் ஒரு தப்புல. யாரு என்னத்தை கேட்டாலும் எல்லாத்தையும் உளறிட்டு இருப்பேன். முழு வரலாறையே சொல்லிடுவேன். <laughs> அப்படியா சொன்னீங்க? அதனாலதான் அவர் இப்படி தந்துட்டு போறாரு. இல்லைன்னா 150 ரூபா கிடைச்சிருக்கும்ல. ஆமா பத்தியா, சரியான பியாக்லாண்டா தான் இருக்கேன். சரி சரி, நீங்களே உங்களை ஏதாவது சொல்லிட்டு இருக்காதுங்க. வீட்டுக்கு போங்க, பிறகு தந்துருவாவ. ஏனி இந்த 100 ரூபா காத்தோட போனதை விட்டுற வேண்டியதான். இவட்டெல்லாம் நம்மளுக்கு கிடந்து போராட முடியாது மக்கா. <laughs> சரி, நான் வீட்டுக்கு போறேன். தம்பி உறங்கிட்டு இருக்கான் பாத்துக்க. ஆ சரி சரி. இப்படி ஆயி போச்சே. <laughs> அம்மா இப்ப நண்டை கழுவிட்டு இருப்பாவ, போய் பாப்போம்.